ஆரணுக்கு மட்டமாக போயிருச்சு ஒரு சில இடங்களில் வந்து ஆரனுக்கு அனுமதி இல்லைன்றாங்க ஆனால் இந்த ஆரன் இல்லாமல் இந்த கட்டு காலகட்டங்களில் எதுவுமே இல்லை ஏன்னா ஒரு பெரிய பெரிய மாநாடாக இருக்கட்டும் ஒரு கட்சி நிகழ்வாக இருக்கட்டும் ஒரு பொதுக்கூட்டமாக இருக்கட்டும் ஒரு திருமண நிகழ்வு ஒரு துக்க நிகழ்வாக இருந்தாலும் ஒளிபெருக்கி இல்லாத இடத்துல வந்து அது இல்லை ஒளிபெருக்கி இருந்தால் தான் அது வந்து அந்த நிகழ்வு வந்து ஒரு முழுமையான சிறக்கும் வந்து இந்த ஒளிபலி ம அழிந்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வருட வருடம் நாங்கள் வந்து எப்படின்னா ஒளிபெரி கி இசை திருவிழான்னு வச்சுருக்கோம் இது என்ன காரணம்னா இசையை வந்து சத்தமாகவும் சுத்தமாகவும் யார் ஒளிபரப்புற பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எங்களுடைய மாவட்ட சங்க சார்பாக ஒரு நினைவு பரிசு வழங்கிட்டு இருக்கோம் இந்த நினைவு பரிசு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துணை முதல்வர் உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இந்த போட்டியை வந்து நமது மாவட்ட செயலாளர் ஐபிஎஸ் அவர்கள் வந்து தூங்கி வச்சாங்க அதுபோக இதுல வந்து முதல் பரிசு இரண்டாம் பரிசு மூன்றாம் பரிசு நினைவு பரிசு கொடுத்துருக்கோம் எங்களுடைய உறவு கோரிக்கை என்னன்னா இந்த ஒளி ஒளி வந்து காலங்காலமாக இருக்கணும் நிறைய வந்து ஒளி ஒளி கட்டக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு இதெல்லாம் தாண்டி ஒளி ஒளி வந்து எங்களுக்கு வந்து காலங்காலமா இருக்கணும் எல்லா நிகழ்வுக்கும் ஒலி ஒளி ரொம்ப முக்கியம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த ஒளி ஒளி கட்ட எங்களுக்கு வந்து பூரணமாக இல்லாமல் இருக்கணும் என் பேர் வந்து செல்வம் நான் வந்து தமிழ்நாடு செட் நண்பர் நலச்சங்கத்துடைய மாநில தலைவர் இந்த போட்டியில் வந்து குறைஞ்சது ஒரு ஆயிரம் பேருக்கு மேல கலந்துருக்காங்க விழிப்புணர்வுக்காக அதாவது என்னன்னா இந்த ஒளிபெருக்கி அழிந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ இங்கே சுமார் வந்து இரநூறு பேர் கலந்துருக்காங்க இருநூறு ஒளிபெருக்கியாளர்கள் அதில் பணிபுரிறவங்களோட சேர்த்து மொத்தம் ஒரு ஆயிரம் இந்த ஒளி ஒளி அமைப்பால் ஆயிரம் பேர் இந்த இடத்துல கூடியிருக்காங்க பரிசு வந்து முதல் பரிசாக வந்து நாங்கள் பத்தாயிரத்தி பத்தாயிரத்தி ஒன்று ஏழாயிரத்தி ஒன்று ஐயாயிரத்தி ஒன்று இது எதுக்குன்னா வந்து அடுத்தடுத்த ஒளிபெருக்கியை வந்து நாங்கள் ஊக்கப்படுத்துறதுக்குறோம் அடுத்தடுத்த கட்டங்கள் ஒளிபெருக்கி எங்களுக்கு வந்து பூரணமா தடை இல்லாமல் வேணும் முதலமைச்சர் கோரிக்கை என்னன்னா எந்த ஒரு இருந்தாலும் ஒளிபெருக்கி இல்லாமல் கிடையாது இந்த ஒளிபெருக்கி